அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து ஸானவியா அல் ஜுஸ்உ ஸானி. அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை இருபத்தி நாலு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று இருபத்தி ஐந்தாவது பாடத்தை துவங்குள்ளோம். பாருங்கள், இதன் மூலம் இந்த கிதாபின் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை நன்கு தெளிவாக பெற்றுக்கொள்வோம், அதை அடைந்து கொள்வோம். அதை கற்று அதிலே பயிற்சிகளையும் நாம் சேர்த்து பார்க்கும் பொழுது இன்னும் தெளிவாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் தீரும். அதை நாம் தெளிவு பெற்று அதன் மூலம் அரபி மொழியை நாம் தெளிவாக கற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. மற்றவருக்கும் இதை கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஒரு புதிய பாடமான இஜ்திமா ஷர்த்தி வல் கசமி, ஷர்த்தி ஷர்த்து இன்னும் கசம் ஒன்றுபடுவதல் என்ற பாடம் படிக்கப் போகிறோம். இதுல என்ன பாடம் என்றால், ஷர்த்துக்கும் ஜவாப் வரும், பதில் வரும், கஸ்முக்கும் ஜவாப் வரும், பதில் வரும். இப்ப ஷர்த்தும் ஜ கஸ்மும் ஒன்று சேர்ந்து விட்டால், இது ரெண்டத்திற்கும் ஒன்று சேர்ந்து அதுக்கு ஒரே பதில் வந்தால், இப்ப ஷர்த்துடைய பதிலாக அந்த பதிலை அமைக்க வேண்டுமா, இல்ல கசமுடைய பதிலாக அந்த பதிலை அமைக்க வேண்டுமா என்பதுதான் இங்கு நாம் படிக்கப் போகிறோம். ஏனென்றால் ஷர்த்துடைய பதில் வேறு தோற்றத்தில் இருக்கும், கசமுடைய பதில் வேறு தோற்றத்தில் இருக்கும். ஷர்த்துடைய பதில் ஜஸ்மு வர வேண்டும். ஷர்த்துக்கு பதில் என்றால் அதில் வரக்கூடிய ஃபேலுக்கு என்ன வர வேண்டும்? ஜஸ்மு வர வேண்டும். சரியா? ஆனால் கசம் என்றால் அதற்கு வரக்கூடிய ஜவாபிற்கு, கசமுடைய ஜவாபிற்கு தஅக்கீத் செய்ய வேண்டும். பல வகை இருக்கிறது. அதில் என்னவென்றால் ஒவ்வொரு வகைக்கும் இப்ப ஃபேல் முலாரியாக இருந்தால் நூனை கொண்டு என்ன செய்ய வேண்டும்? தஅக்கீத் செய்ய வேண்டும். அப்பொழுது ஷர்த் என்றால் அதோடைய பதிலுக்கு ஜஸ்மு வரணும், கசம் என்றால் அதோடைய பதிலுக்கு முலாரியான ஃபேலா இருந்தா தஅக்கீத் வரணும். இப்ப ரெண்டுத்துக்கும் ஒரே பதில்னா இப்ப ஜஸ்மு செய்யணுமா இல்ல தஅக்கீதா கொண்டு வரணுமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் நீங்க சொல்ல வருகிறார்கள். எது முந்தி வருகிறதோ, ஷர்த்து முந்தி வந்து கசம் பின்னாடி வந்தால் எது முந்தி வருகிறதோ அதற்குரிய பதிலாக அமைக்க வேண்டும். இப்ப உதாரணமா ஒண்ணு பாருங்க. இன் அத்கந்தல் அமல வஹக்கிக உலாஇஃப் லக்கல் அஜ்ர. இப்ப இன் அத்கந்தல் அமல, உன் வேலையை, உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீ செம்மைப்படுத்தினால், வேலையை நீ செம்மையாக்கினால், வஹக்கிக்க உன் உரிமையின் மீது சத்தியமாக, உலாஇஃப் லக்கல் அஜ்ர உனக்கு கூலியை நான் இரட்டிப்பாக்குவேன். இப்ப வஹக்கிக்க உன்னோட உரிமையின் மீது சத்தியமாக இது ரெண்டாவதா வந்திருக்கு. ஷர்த்து உன் வேலையை நீ செம்மைப்படுத்தினால் அப்படின்னு ஷர்த்து முன்னாடி வந்திருக்கு, வஹக்கீக்கன்றது பின்னாடி வந்திருக்கு. இப்ப அதோடைய பதில் பாத்தீங்கன்னா ஷர்த்துக்கு தோதுவாக தான் அமைக்க வேண்டும், ஷர்த்துக்குரிய பதிலாக தான் கொண்டு வர வேண்டும். இதுதான் சட்டம். இதுவே மாறி இருந்தால், உதாரணமா இங்க பாருங்க, ரெண்டாவதுல வஹக்கிக்க உன்னுடைய உரிமை மீது சத்தியமாக, என் அத்தக்கந்தல் அமல வேலையை நீ செம்மையாக்கினால், லஉலாஇஃபன்ன லக்கல் அஜ்ர உனக்கு கூலியை நான் ரெட்டிப்பாக்குவேன், நிச்சயமாக நான் ரெட்டிப்பாக்குவேன். இப்ப பாருங்க, இப்ப இது இது கஸ்முடைய ஜவாபா கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா கஸ்மு தானே முந்தி வந்திருக்கு. இப்ப எது முந்தி வருதோ அதற்குரிய ஜவாபாக பின்னாடி வருவதை அமைக்க வேண்டும். சரியா? இப்போ நம்மளுக்கு தெரியும் ஷர்த்துக்கு ஜவாபுனா அது என்ன வரும்? முவாரியான ஃபேலாக இருந்தால் ஜிஸ்மு செய்யணும், மாதிரியான ஃபேனா மாலியா அப்படியே போட்டுடலாம். அதெல்லாம் நம்ம படிச்சுட்டோம் முன்னாடியே. இங்க கஸ்முடைய ஜவாப் என்றால் ஆஹ் ஜும்லா ஃபேலியாவாக இருந்து அந்த ஃபேல் வந்து முலாரியாக இருந்தால் நூனை கொண்டு தாக்கீத் செய்ய வேண்டும். அந்த ஃபேல் மாலியாக இருந்தால் லக்கது என்று போட வேண்டும். அந்த ஃபேல் ஜாமிதாக இருந்தால் லாம் சேர்க்க வேண்டும், ல நிஅம அப்படின்னு லாம் சேர்க்க வேண்டும். அதே போல ஜும்லா இஸ்மியாவாக இருந்தால் ஃபேலே இல்லை, என்னவாக இருக்கிறது? இஸ்மியாவாக இருந்தால் அதுல இன்ன சேர்க்க வேண்டும். அதே போல அந்த ஜும்லா நஃபியுடைய ஜும்லாவா இருந்தால் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, மா என்று சேர்த்தால் போதும். மாவோ இன்னோ லாவோ அந்த நஃபியோட எழுத்தை சேர்க்க வேண்டும். அப்ப இதெல்லாம் நம்ம முன்னாடி பாடத்துல படிச்சுட்டு இங்க சுருக்கமா சொல்றோம். என்னதாக இருந்தாலும் ஜவாப் கசமுடைய ஜவாபிற்கு பதிலாக வந்தால் அந்த பதில் இந்த மாதிரி சில குறிப்பிட்ட முறையில் தான் வர வேண்டும். அதே போல ஷர்த்துக்கு ஜவாபாக வந்தால் அதுக்கு ஜஸ்மு வர வேண்டும். ஆகவே எது எந்த இதை நாம் அமல் செய்ய வேண்டும் என்றால், ஷர்த்து முந்தி வந்தால் அந்த ஷர்த்துடைய ஜவாபாக கொண்டு வாருங்கள். கசம் முந்தி வந்தால் அந்த கஸ்முடைய ஜவாபை ஜவாபாக அதை கொண்டு வாருங்கள். இப்பொழுது மூன்றாவதாக முன்னாடி ஹபர் தேடக்கூடிய ஒரு விஷயம் முந்தி வந்தார், அதாவது முபுத்ததா வந்து விட்டால் ஆரம்பத்தில் ஷர்த்தும் வரல, அதே போல கசமும் வரல, ரெண்டுமே இல்லாம ஹபரை தேடக்கூடிய ஒரு முபுத்ததாவாக வந்து விட்டால், அஹூகன்றது முபுத்ததா இங்க, அஹூக அவனுடைய சகோதரனாகிறவன் இன் அத்துக்கனல் அமல வேலையை செம்மையாக்கினால் வஹக்கிக்க உன் உரிமையின் மீது சத்தியமாக உலாஇஃப் லஹுல் அஜ்ர அவனுக்கு நான் கூலியை ரெட்டிப்பாக்குவேன். இப்ப பாருங்க, ஷர்த்து வஹக்கிக்க கசமு அதுக்கெல்லாம் முந்தி முபுத்ததா ஹபரை தேடக்கூடிய ஒரு விஷயம் வந்து விட்டால் அது முபுத்ததாவாக இருக்கலாம், இல்லாட்டி இன்னக்க ஆஹ் இன்ன இஸ்மு இன்ன ஹபரு இன்ன தேடும்ல, அப்படி ஹபரை தேடக்கூடிய ஒரு வார்த்தை முபுத்ததாவாகவோ இல்லை இன்னக்க மாதிரி ஹபரை தேடக்கூடிய ஒன்று முந்திவிட்டால் அப்பொழுது ரெண்டு வகையாகவும் நாம் கொண்டு வரலாம். சரியா? அதை ஷருத்துக்கு ஜவாபாகவும் கொண்டு வரலாம், கசமுக்கு ஜவாபாகவும் கொண்டு வரலாம். ஓகேவா? இந்த பாடம் தான் இன்று படிக்க போகிறோம். வாருங்கள் பாடத்திற்குள் போலாமா? பாருங்க, அல்லம் சிலது உதாரணங்கள். ஒன்று, இன் அத்தகந்தல் அமல வேலையை நீ செம்மையாக்கினால் வஹக்கிக்க உன் உரிமையின் மீது சத்தியமாக உலாய்ஃப் லக்கல் அஜர உனக்கு கூலியை ரெட்டிப்பாக்குவேன். இரண்டு, இன் இத்தபஅத நுஸ்ஹ தபீபி ஆஹ் தபீப் மருத்துவரின் ஆலோசனையை நீ பின்பற்றினால் வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக துஷ்ஃப நீ நிவாரணம் அளிக்கப்படுவாய். ஆஹ் அப்புறம் மூன்றாவது பாருங்க, இன் சஹிப்தல் அஷ்ரார தீயவர்களை நீ தோழமை கொண்டால் அபீக உன் தந்தை மீது சத்தியமாக அல்லாஹ் மீது சத்தியமாக வந்துச்சுல இங்க அல்லாஹ் மீது சத்தியமாக துஷ்ஃப நீ நிவாரணம் அளிக்கப்படுவாய். இங்க அபிக உன்னுடைய தந்தை மீது சத்தியமாக தந்தம் நீ என்ன செய்வாய், நஷ்டம் அடைவாய், கைசேதம் அடைவாய். இப்ப நாலாவது பாருங்க, ஹக்கீக்க உன் உரிமை மீது சத்தியமாக இனத்துக்கந்தலமல நீ வேலையை செம்மையாக்கினால் உலா இஃபன் லக்கல் அஜ்ர உனக்கு கூலியை நிச்சயமாக நான் ரெட்டிப்பாக்குவேன். ஐந்தாவது வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக இனித்தபாத்த நுஸ்ஹ தபீபி மருத்துவரின் ஆலோசனை நீ பின்பற்றினால் துஷ்ஃப என்ன நீ நிவாரணம் அளிக்கப்படுவாய். ஆறாவது அபீக உன் தந்தை மீது சத்தியமாக இன் சாஹிப்தல் அஷ்ரார அஷ்ரார தீயவர்களை நீ தோழமை கொண்டால் லதந்த மன்ன நிச்சயமாக நீ கை சேதம் அடைவாய். அப்ப அடுத்து பாருங்க, ஏழாவது அஹூக் அவனுடைய சகோதரன் ஆகிறவன் இன் அத்தக்க நலமல வேலையை செம்மையாக்கினால் வஹக்கீக்க உன் உரிமை மீது சத்தியமாக உலாயிஃப் லஹுல் அஜர அவனுக்கு கூலியை நான் ரெட்டிப்பாக்குவேன். அவ் லஉலாஇஃபன்ன இல்ல உலாயிஃபன்னு படிக்கலாம், உலாயிஃப்னு படிக்கலாம். இப்போ உலாயிஃப்னு படிச்சா ஷர்த்துக்கு ஜவாபாக வருது. உலாய் ல உலாலி ல உலாயிஃபன்னு படிச்சா அது கசமுக்கு ஜவாபாக வருது. எட்டாவது பாருங்க, அந்த நீ வல்லாஹி அல்லாமி சத்தியமாக இன் இத்தபஅத நுஸ்ஹ தபீபி மருத்துவரின் ஆலோசனை நீ பின்பற்றினால் துஸ்ஃப நீ நிவாரணம் அளிக்கப்படுவாய். அவ் துஸ்ஃப என் ல துஸ்ஃப என்ன, ல துஸ்ஃப என்னன்னு படிக்கலாம், துஸ்ஃபன்னு படிக்கலாம். என்னது? நீ நிவாரணம் அளிக்கப்படுவாய், நிச்சயமாக நீ நிவாரணம் அளிக்கப்படுவாய். ஒன்பது, இன்னக்க நிச்சயமாக நீ அபிக்க உன் தந்தையின் மீது சத்தியமாக இன் சஹிப்த லஷரார தீயவர்களின் தோழமை கொண்டால் தந்தம் அவு ல தந்தம் அன்ன நீ நஷ்டம் நீ கை சேதம் அடைவாய் அல்லது நிச்சயமாக நீ கை சேதம் அடைவாய். ல தந்தம் மன்னன் படிக்கலாம். இப்ப இப்படி ஜஸ்முடைய ஹாலத்துல படிச்சா அது ஷர்த்துக்கு ஜவாபு. சைக்கீதோடைய ஹாலத்துல படிச்சோம்னா அது கசமுக்கு ஜவாபு. ரெண்டு வகையாகவும் படிக்கலாம். வாருங்கள் பார்ப்போம். பஹஸ்ல தெளிவாக பார்ப்போம் வாருங்கள். அல் பஹசு ஆய்வு. அஷர்த்து வல் கசமு ஷர்த்து நிபந்தனையும் இன்னும் கசம் சத்தியமும் எஹ்தாஜு தேவையாகும். குல்லும் மின்ஹுமா அந்த ஷர்த்து கசமில் இருந்து ஒவ்வொன்றும் தேவையாகும். இலா ஜவாபின் பதிலின் பக்கம் தேவையாகும். ஜவாபு ஷர்த்து எனவே நிபந்தனைக்கு வரக்கூடிய பதிலாகிறது. யகூனு மஜ்சூமன் ஜிஸ்மு செய்யப்பட்டதாக ஆகும். இதா கானத்தில் அதாத்து ஜாசிமத்தன் அந்த ஷர்த்தில் வரக்கூடிய அந்த வார்த்தை ஜிஸ்மு செய்யக்கூடியதாக ஆகியிருந்தால் அந்த ஷர்த்துடைய ஜவாப் ஜிஸ்மு செய்யப்பட்டதாக ஆகும். வயக்கூனு முகத்தரினம் பில் அஃபாஇ ஃபி அஹ்வாலின் ஹாசத்தின் குறிப்பிட்ட நிலைமைகளிலே ஃபாவை கொண்டு இணைந்ததாக அந்த ஜவாப் ஆகும். இப்போ ஜவாபுக்கு ஃபா வரும். குறிப்பிட்ட சில நிலைமைகள் எல்லாம் கடந்த பாடம் அந்த பாடம் தானே பார்த்தோம். ஒரு ரெண்டு பாடத்துக்கு முன்னாடி எப்பெல்லாம் ஃபா வரணும்னு அந்த பாடத்துல பார்த்தோம்ல, அதான் அந்த எப்பெல்லாம் ஜவாபுக்கு ஃபா வரும்னு நம்ம அந்த பாடத்துல பார்த்திருக்கோம். அதான் இங்க சொல்றாங்க, குறிப்பிட்ட நிலைமைகளிலே ஃபாவை கொண்டு அந்த ஜவாப் இணைந்ததாக ஆகும். ஆஹ் எத்தகைய குறிப்பிட்ட நிலைமைகள்? அரஃப்தஹா அந்த குறிப்பிட்ட நிலைமைகளை நீ அறிந்துள்ளாயே, அத்தகைய குறிப்பிட்ட நிலைமைகளிலே ஃபாவை கொண்டு இணைந்ததாக அந்த ஜவாப் ஆகும். ஜவாபுல் கசமி கஸ்முடைய கசமுடைய சத்தியத்திற்கு வரக்கூடிய அந்த ஜவாப் பதிலாகிறது. லா யகூனு கதாலிக்க அவ்வாறு ஆகாது. அவ்வாறு ஆகாதுன்னா ஆஹ் ஷர்த்துடைய ஜவாபை போன்று ஆகாதுன்னு அர்த்தம். ஏன் இதுக்கு வேற மாதிரி வரும். இந்த நம்ம முன்னாடி நம்ம ஆரம்பத்துல சொன்னல கசமுடைய ஜவாப் எப்படி எல்லாம் வரும்னு. அப்ப அது எப்படி ஆகாது? ஆஹ் ஷர்த்துடைய ஜவாபை போன்று ஆகாது. வைதா இஜ்தமஅ ஷர்த்து வல் கசமு இன்னும் ஷர்த்தும் கசமும் ஒன்றிணைந்தால் ஒன்று சேர்ந்தால் ஃபி தர்கீபின் வாஹிதின் ஒரே இணைப்பிலே ஒன்று இணைந்தால் ஜுஇலல் ஜவாபு ஜவாபு பதில் ஆக்கப்படும் லிஅஹதிஹிமா அவ்விரண்டில் ஒன்றுக்கு ஜவாப் ஷர்த்தில் ஒன்றுக்கு பதில் ஆக்கப்படும். தூணல் ஆஃபரி மற்றொன்றல்லாமல் ஒன்றுக்கு அவ்விரண்டில் ஒன்றுக்கு மட்டும் ஜவாப் ஆக்கப்படும். வலி மாரிஃபத்தி மா யுஜாபு மின்ஹுமா அப்ப அவ்விரண்டிலிருந்து பதிலளிக்கப்படும் ஒன்றை அறிவதற்காக நகூலு நாங்கள் கூறுகிறோம். அப்ப எதற்கு பதில் வருகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக, அறிந்து கொள்வதற்காக நாங்கள் கூறுகிறோம். த அம்மலில் அம்சிலத்த சாலிசத்தல் ஊலா, முதல் மூன்று உதாரணங்களை சிந்தி. அப்படி சிந்தித்தால் தஜித் குல்லம் மின்ஹா, இந்த மூன்று உதாரணங்களில் இருந்து ஒவ்வொன்றையும் நீ பெற்றுக்கொள்வாய். கதி ஜிதமஅ ஃபீஹி, அந்த ஒவ்வொன்றிலேயும் ஒன்றிணைந்ததாக பெற்றுக்கொள்வாய். ஷர்த்துன் வ கசமுன், ஷர்த்து இன்னும் கசமு நிபந்தனையும் இன்னும் சத்தியமும் ஒன்றிணைந்ததாக பெற்றுக்கொள்வாய். வகது தகத்தம ஃபீஹி ஷர்த்து அலல் கசமி, திட்ட இன்னும் திட்டமாக ஷர்த்து அந்த ஒவ்வொன்றிலேயும் ஷர்த்து கசமை விட முந்தியதாக பெற்றுக்கொள்வாய். அப்ப ஷர்த்து நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், ஷர்த்துக்கு அரபிலே அர்த்தம் வைங்க, கசமும் அதே போல்தான் அரபிலே பயன்படுத்துறது தான் இந்த கலையில நம்ம பயன்படுத்துவோம். அப்ப ஷ- கசமை விட ஷர்த்து அதிலே முந்தி இருந்து முந்தி இருப்பதாக நீ பெற்றுக்கொள்வாய். அப்ப நம்ம பார்த்தோம், முதல்ல என்ன இருக்கு? கசம் பின்னாடி வந்திருக்கு, ஷர்த்து தான் முன்னாடி வந்திருக்கு. எல்லாமே ஒன்றிணைந்ததாக வந்திருக்கு, அதுல ஷர்த்து தான் முன்னாடி வந்திருக்கு. சரியா? அப்ப அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க? வைதாத்த அம்மல் தல் ஜவாப, இன்னும் நீ பதிலை சிந்தித்தாயானால், ஃபி ஜமீஇஹா, அந் அவைகள் அனைத்திலேயும் பதிலை சிந்தித்தாயானால், அந்த மூன்று முதல் மூன்று உதாரணங்களில் அனைத்திலேயும் பதிலை சிந்தித்தாயானால் வஜத்தஹு, அந்த பதிலை நீ பெற்றுக்கொள்வாய். ஃபஅலன் முலாரியான் மஜ்சூமன், ஜஸ்மு செய்யப்பட்ட முலாரியான ஃபஅலாக பெற்றுக்கொள்வாய். இப்ப எல்லாம் ஜஸ்முடைய ஹாலத்துல தான் பெற்றுக்கொண்டோம், அப்படிதானே? இந்த ஜஸ்ம் அதுக்கு அடையாளமா சுக்கூன் கொடுத்தோம், இங்க யாவை போக்கணும், இங்க சுக்கூன் கொடுத்துக்கோம். இப்ப எல்லாம் ஜஸ்முடைய அடையாளம் தான் பெற்றுக்கொண்டோம். இப்ப ஜஸ்மா தான், இப்ப ஜஸ்மு செய்யப்பட்ட முலாரியான ஃபேலாக பெற்றுக்கொண்டாய். ஃபஹுவைதன், எனவே அது ஜஸ்மு செய்யப்பட்ட முலாரியான ஃபேலாக பெற்றுக்கொள்ளும் சமயத்தில் அந்த அந்த ஜவாப் ஆகிறது ஜவாபு ஷர்த்தி, ஷர்த்துடைய ஜவாபாக இருக்கிறது. லா ஜவாபல் லா ஜவாபுல் கசமி, கசமுடைய ஜவாபாக இல்லை. அப்ப ஜ ஷர்த்து ஜவாப் ஷர்த்துடைய ஜவாபாக இருக்கிறது, கசமுடைய ஜவாப் இல்லை. ஒலோ தத்தப்பஅனா, இன்னும் நாம் ஆய்வு செய்தால் அல் அம்சிலத்தல்லத்தி தகத்தமு ஃபீஹ ஷர்த்து அலல் கசமி, உதாரணங்களை நாம் ஆய்வு ஆய்வு செய்தோமேயானால், அல்லது எத்தகைய உதாரணம், எத்தகத்தமு ஃபீஹ, அந்த உதாரணங்களிலே முந்திருக்கும் அஷர்த்து அலல் கசமி, கசமை விட ஷருத்து முந்திருக்குமே, அத்தகைய உதாரணங்களை நாம் ஆய்வு செய்தோமானால் லவஜதனா நாம் பெற்றுக்கொள்வோம் அல் ஜவாப் அல் ஷர்த்தி, எப்படி பெற்றுக்கொள்வோம்? ஷர்த்துக்குரிய ஜவாபாகவே நாம் பெற்றுக்கொள்வோம். இப்ப கசமை விட ஷருத்து முந்தியதாக இருக்கக்கூடிய எல்லா உதாரணையும் நம்ம ஆய்வு செஞ்சா எது முந்தி இருக்கு? ஷர்த்து தானே முந்தி இருக்கு. அப்ப ஷர்த்துடைய ஜவாப் ஷர்த்துக்குரிய ஜவாபாக தான் நம்ம அதை பெற்றுக்கொள்வோம். அப்ப கசமு பின்னாடி வந்திருக்கு, அதனால எது முந்தி இருக்கோ அதோடைய ஜவாபை தான் பெற்றுக்கொள்வோம். இப்ப அடுத்து பாருங்க, உந்துர் நீ பார், இல்லல் அம்சிலத்தி சாலிசத்தி சானியத்தி, இரண்டாவது மூன்று உதாரணங்களின் பக்கம் பார். தஜிதில் கசமல் தஜிதில் கசம, நீ பார்த்தா நீ பெற்றுக்கொள்வாய், கசமை நீ பெற்றுக்கொள்வாய். முகத்தமன் ஃபீஹா முற்படுத்தப்பட்டதாக கசமை நீ பெற்றுக்கொள்வாய். ஃபீஹா அந்த இரண்டாவது மூன்று உதாரணங்களிலே அல ஷர்த்தி ஷர்த்தை விட அந்த இரண்டாவது மூன்று உதாரணங்களிலே கசம் முற்படுத்தப்பட்டதாக நீ பெற்றுக்கொள்வாய். வத்தஜிதில் ஜவாப இன்னும் பதிலை பெற்றுக்கொள்வாய். ஃபி குல்லி மின்ஹா அந்த இரண்டாவது மூன்று உதாரணங்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் பதிலை நீ பெற்றுக்கொள்வாய். ஃபஅலன் முலாரிஅன் மக்ரூனன் பில்லாமி முஅக்கதன் லாமை கொண்டு இணைக்கப்பட்ட இன்னும் உறுதி செய்யப்பட்ட முலாரியான ஃபஅலாக அவ அந்த உதாரணங்களிலிருந்து ஒவ்வொன்றிலையும் பதிலை பெற்றுக்கொள்வாய். இப்ப பாருங்க, ரெண்டாவது உதாரணங்கள்ல என்னது, நூனை கொண்டு தாக்கீது செய்யப்பட்டு ஆரம்பத்துல லாம் சேர்ந்துச்சுல, இந்த லாம் சேர்ந்திருக்கு, நூன் கொண்டு அப்படியான பதிலை பெற்றுக்கொண்டோம். அப்ப நீ அந்த மாதிரிதான் நம்ம பெற்றுக்கொண்டோம். அதான் சொல்றாங்க, அவ்வாறு பெற்றுக்கொள்வாய். வஹாதா இன்னும் இதுவாகிறது, நீ இப்படி பெற்றுக்கொள்வது என்பது தலீலுன் ஒரு ஆதாரமாக இருக்கிறது. அலா அன்னல் ஜவாபுல் மதுக்கூர நிச்சயமாக மேற்கூறப்பட்ட பதிலாகிறது. இன்னமாகுவ நிச்சயமாக அந்த பதிலா அந்த ஜவாபெல்லாம் ஜவாபுல் கசமி கசமுடைய ஜவாபாக தான் இருக்கிறது. அந்த பதில் அந்த சத்தியத்திற்குரிய பதிலாக தான் இருக்கிறது. லா ஜவாபு ஷர்த்தி அது என்னவாக இல்லை, ஷர்த்துடைய ஜவாபாக இல்லை. அப்ப நிபந்தனைக்குரிய பதிலாக இல்லை, சத்தியத்திற்குரிய பதிலாக தான், கசமுடைய பதிலாக தான் இருக்கிறது. உலவு தத்தப்பான அம்சிலத்தல்லதி யத்தகத்தமு ஃபீஹல் கசமு அல ஷர்த்தி உதாரணங்களை நாம் ஆய்வு செய்தோமானால் எத்தகைய உதாரணம் அல்லது எத்தகைய உதாரணம் உதாரணங்கள் என்றால் யத்தகத்தமு ஃபீஹா அந்த உதாரணங்களிலே முந்திருக்குமே அல் கசமு சத்தியம் அல ஷர்த்தி ஷர்த்தை விட கசம் அந்த உதாரணங்களிலே முந்திருக்குமே அத்தகைய உதாரணங்களை நாம் ஆய்வு செய்தோமேயானால் லவஜன லவஜதுனல் ஜவாப லில் கசமி கசமுக்குரிய பதிலாக நாம் அந்த பதிலை என்ன செய்வோம், கசமுக்குரிய அந்த பதிலை கசமுக்குரியதாக நாம் பெற்றுக்கொள்வோம். லவஜதுனா நாம் பெற்றுக்கொள்வோம் ஜவாப பதிலை லில் கசமி கசமுக்குரியதாக பெற்றுக்கொள்வோம். ஐயா கசம் தான் முந்தி வந்திருக்கு, ஷர்த்தை விட கசம் முந்திருந்தால் கசம் முந்தி வந்தால் கசமுடைய பதில். மேல சொன்னோம்ல, ஷர்த்து முந்தி இருந்தால் ஷர்த்துக்குரிய பதில், கசம் முந்தி இருந்தால் கசமுடைய பதில். அது கடைசியா பாருங்க, ததப்பரில் அம்சிலத்தல் சாலிசத்தல் அகீரத்த கடைசி மூன்று உதாரணங்களை சிந்தி, அப்படி சிந்தித்தால் தஜித் நீ பெற்றுக்கொள்வாய் குள்ள மின்ஹா அந்த கடைசி மூன்று உதாரணங்களில் ஒவ்வொன்றையும் நீ பெற்றுக்கொள்வாய். கது இஜ்தமஅ ஃபீஹி அந்த ஒவ்வொன்றிலேயும் ஒன்றிணைந்ததாக ஷர்த்துன் கசமுன் ஷர்த்து இன்னும் கசம் ஒன்றிணைந்ததாக பெற்றுக்கொள்வாய். அப்புறம் ஐலன் அதுலேயும் அத மூன்றாவது மூன்றாவது கடைசி மூன்று உதாரணங்களிலேயும் ஷர்த்தும் கசமும் ஒன்று சேர்ந்ததாகவே பெற்றுக்கொள்வாய். வலாக்கின்னஹா என்றாலும் அந்த கடைசி மூன்று உதாரணங்களாகிறது தக்தலிஃபு மாறுபடுகிறது. அனில் அனில் அம்சிலத்தி சித்தத்தில் முத்தகத்திமதி முந்திய ஆறு உதாரணங்களை விட்டும் இந்த கடைசி மூன்று உதாரணங்கள் மாறுபடுகிறது. ஏன்? ஃபி ஒரு விஷயத்துல ஃபி அன்ன ஷர்த்த வல் கசம ஹுனா மஸ்பூகானி பிமா யஹ்தாஜு இலல் ஹபர் இலா ஹபரின் பிமா யஹ்தாஜு இலா ஹபரின் நிச்சயமாக ஷர்த்தும் கசமும் இங்கு, அதாவது இங்குனா மூணு கடைசி மூன்று உதாரணங்கள்னு அர்த்தம். இங்கு கடைசி மூன்று உதாரணங்களில் ஷர்த்தும் கசமாகிறது ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக இருக்கிறது என்ற விஷயத்திலே முந்தைய ஆறு உதாரணங்களை விட்டும் மாறுபடுகிறது. அப்ப இங்க பாருங்க, இந்த கடைசி மூன்று உதாரணங்கள் மேல உள்ளதுக்கு மாறுபடுது. என்னது? இந்த ஷர்த்தும் கசமும் ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்டது. இதான் முற்படுத்தப்பட்டிருக்கு. இப்ப அதை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக என்ன செய்யப்பட்டிருக்கு? ஆஹ் இது இந்த கடைசி மூன்று உதாரணங்கள் இருக்கிறது. சரியா? அதான் ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக ஷர்த்தும் கசமும் இங்கு இருக்கிறது என்ற விஷயத்திலே முன்னாடி உள்ள உதாரணங்களை விட்டும் வேறுபடுகிறது. ஒஹுவல் முபுத்ததஉ இன்னும் அதுதான். அப்ப ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்று இதுதான். அல் முபுத்ததா முபுத்ததாவா இருக்கும். ஃபில் மிசாலைனி அவ்வலைனி முதல் இரண்டு உதாரணத்திலே முபுத்ததாவா இருக்கும். வ இன்ன இன்னும் இன்னவா இருக்கும். ஃபில் மிசாலி சாலிசி மூன்றாவது உதாரணத்திலே இன்னவா இருக்கும். அப்ப ஹுவ வந்து மா யஹ்தாஜு இலா ஹபரின் இந்த மௌசூ சில்லாவின் பக்கம் மீட்டணும். அப்புறம் அது என்னவாக இருக்கிறது? முபுத்ததாவாக இருக்கிறது முதல் இரண்டு உதாரணத்திலே, இன்னும் இன்னவாக இருக்கிறது ஃபில் மிசாலி சாலிசி மூன்றாவது உதாரணத்திலே. وَإِذَا تَدَبَّرْتَ الْجَوَابَ فِي كُلِّ مِثَالٍ مِنْ هَذِهِ الْأَمْثِلَةِ இந்த உதாரணங்களில் இருந்து ஒவ்வொரு உதாரணத்திலேயும் பதிலை நீ சிந்தித்தாயானால் வஜத்தஹு அந்த பதிலை நீ பெற்றுக்கொள்வாய். தாரத்தன் சில சமயம் எஜி உலி ஷர்த்தி ஷர்த்துக்கு வருவதாக பெற்றுக்கொள்வாய். வாதாரத்தன் இன்னும் சில சமயம் எஜி உலில் கசமி சத்தியத்திற்கு வருவதாக பெற்றுக்கொள்வாய். சவா உன் அத்தகத்தம ஷர்த்து அம் தஅகர ஷர்த்து முந்திருக்கிறதா அல்லது பிந்திருக்கிறதா எப்படி இருந்தாலும் சமமே. ஹம்சா வந்து இஸ்திஃபா முடியுது. இப்ப ஷர்த்து முந்திருக்கிறதா அல்லது பிந்திருக்கிறதா என்பதை கவனிக்காமல் ரெண்டுமே என்னவாக இருக்கும்? சமமே. எப்படி இருந்தாலும் சில சமயம் ஷர்த்துக்கு பதிலாகவும் சில சமயம் கசமுக்கு பதிலாகவும் நீ என்ன செய்வாய்? பெற்றுக்கொள்வாய். وكذلك الحال அவ்வாறே நிலைமை இருக்கும். في جميع الأمثلة التي يتوالى فيها شرط وقسم مسبوقان بما يحتاج إلى خبر எல்லா உதாரணங்களிலேயும் அவ்வாறே நிலைமை இருக்கும். எத்தகைய எல்லா உதாரணங்கள்? அல்லதி எத்தகைய உதாரணங்கள்? எத்தவாலா ஃபீஹா அந்த உதாரணங்களிலே தொடர்படியாக வரும். ஷரத்துன் ஷர்த்துன் வ கசமுன், ஷர்த்து இன்னும் கசம் தொடர்படியாக வரும். முஸ்பூகானி முற்படுத்தப்பட்டதாக முற்படுத்தப்பட்ட ஷர்த்து கசமும் அந்த உதாரணங்களிலே வரும். எதை கொண்டு முற்படுத்தப்பட்டது? பிமா யஹ்தாஜு இலா ஹபரின், ஹபரின் பக்கம் தேவையாகுமே அந்த ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்ட ஷர்த்து இன்னும் கசம் எந்த உதாரணங்களிலே தொடர்படியாக வருமோ அத்தகைய அனைத்து உதாரணங்களிலேயும் நிலைமை இவ்வாறே இருக்கும். சரியா? இப்ப இதுதான். அப்ப ரொம்ப இலகுவான பாடம்தான். ஷர்த்தும் கசமும் சேர்ந்து வரும் பொழுது எது முந்திருக்கிறதோ, ஷர்த்து முந்தினால் ஷர்த்துக்குரிய பதில், கசம் முந்தினால் கசமுக்குரிய பதில், முபுத்ததா ஹபரை தேடக்கூடிய ஒன்று முந்தினால் அது ரெண்டு வகையாகவும் குறி வரும், நம்ம பதில் கொண்டு வரலாம். அவ்வளவுதான் பாடம். சரியா? இப்ப பாருங்க, காயிதா படிப்போமா? அல் காயிதா சட்டம், தொண்ணூத்தி மூன்றாவது சட்டம். இப்ப நஹ்வுல் வாலிஹ் முதல் பாகம் இரண்டு பாகம் ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம என்ன செய்யறோம்? இப்ப தொண்ணூத்தி மூன்றாவது காயிதாவை பார்க்க போகிறோம். சட்டம் என்ன பாட்டம் பாருங்க. இதா இஜ்தமஅ இதஜ்தமஅ ஷர்த்துன் வ கஸமுன், ஷர்த் இன்னும் கசமும் ஒன்றிணைந்தால், ஒன்று சேர்ந்தால், நிபந்தனையும் இன்னும் சத்தியமும் ரெண்டுக்குமே என்ன தேவை? பதில் தேவையில்ல. அந்த இரண்டும் ஒன்று சேர்ந்தால் ஃபல் ஜவாபு, எனவே ஜவாப் ஆகிறது லி சாபிகி மின்ஹுமா, அவ்விரண்டிலிருந்து ஷர்த்து கசமிலிருந்து முந்தியதற்குரியதாய் இருக்கும். ஃபஇன் தகத்தம அலைஹிமா, இந்த ஷர்த்து கசமை விட முந்தினால் மா யஹ்தாஜு இலா ஹபரின், ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்று அந்த ஷர்த்து கசமை விட முந்தினால் ஜாஸ அன் யகூனல் ஜவாபு, ஜவாப் ஆகுவது கூடும், லிசாபிக்கு முந்தியதுக்கு ஆகுவதும் கூடும், அவில் லாஹிக்கு பின்னால் வரக்கூடியதற்கும் ஜவாபாக ஆகுவதும் கூடும். ரெண்டு வகையும் கூடும். முந்தியதற்கு ஆகுவதும் கூடும். இந்த முந்தியதற்கு அடுத்து வரக்கூடிய பின்னாடி சேரக்கூடியதற்கு சேரக்கூடியதற்கு ஜவாப் ஆகுவதும் கூடும். ரெண்டு வகையும் கூடும். அதனால படிச்சிட்டோம்ல. வாருங்கள், நாம் என்ன செய்ய போகிறோம்? பயிற்சிகளை பார்க்க போகிறோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்தடுத்த பாடல்களை காண்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.